வணக்கம், Smart Milking Machinery Krishnagiri. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடல் பார்த்தீங்கன்னா Nano Cum Trolley. இந்த மாடலில் வந்து 0.75 HP motor, 200 LPM பம்பும் இருக்கும். இதில் வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி 140 ml ஆயிலை வந்து நீங்கள் ஊற்றிட்டு யூஸ் பண்ணுற மாதிரி வரும். மற்றபடி வந்து யூசர் ஃப்ரெண்ட்லி தான். இதை வந்து நீங்கள் கரண்ட்டில் ஓட்டிக்கலாம், யூபிஎஸ்சில் ஓட்டிக்கலாம், சோலாரில் ஓட்டிக்கலாம், மூணுத்துலேயுமே ரன் ஆகும். ப்ளஸ்ஸு 1 to 10 மாடு வரைக்கும் தாராளமாக இந்த மிஷினில் நீங்கள் கறந்துக்கலாம். ஒரு இடத்துல வச்சியும் கறந்துக்கலாம், இல்லை தள்ளிட்டு போய் மாடு எங்கே இருக்கோ அங்கே வச்சியும் நீங்கள் கறந்துக்கலாம். போர்ட்டபிள் தான். இதில் வந்து 25 லிட்டர் can set வரும், வாட்டர் ப்ரூஃப் பல்செட்டர் வரும், 240 cc கிளா வரும். டீச்சல் வந்து எஸ்எஸ்ல கொடுத்துருக்கிறதுனால மாடு உதைச்சாலும் உடஞ்சிருன்ற பயம் தேவையில்லை. லேடிஸ், வீட்டில் இருக்க லேடிஸு, குழந்தைங்க, பெரியவங்க, இல்லை பண்ணையில் வேலை செய்கிற வேலையாட்கள் யாராக இருந்தாலும் தாராளமாக யூசர் ஃப்ரெண்ட்லியாக யூஸ் பண்ணலாம். மாடுங்க வந்து தாராளமாக இதில் செட் ஆயிரும். காரணம் வந்து இது மசாஜ் டைப் பல்சேட்டர் மாடலுங்கிறதுனால மசாஜ் டைப்பில் தான் வந்து பால் கறந்து தரும். தேவைப்படுறவங்க மேலே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி எங்ககிட்ட மற்ற தகவல்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.